கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நடக்கிற கான்வர்சேஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம். ஹாய் ஜான்.
என்னடி ஹாய், ரொம்ப சோகமாக இருக்குது. இங்கே காலையிலேருந்து கிறிஸ்மஸ்க்காக க்ளீன் பண்ணி டெக்கரேட் பண்ணி இவ்வளோ வேலை செஞ்சிட்ருக்கேன். நானே நல்லா தான் இருக்கேன், உனக்கு என்ன ஆச்சு?
அதுவா, பாஸ்டர் கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக என்ன ஒரு கதை சொல்ல சொல்லிட்டாருடி. என்ன கதை சொல்கிறதுனே எனக்கு தெரியல, அதுதான் ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஓ ஆமாவா, அதுக்கே இவ்வளோ கஷ்டப்படுற? நான் வேணா ஒரு கதை சொல்லட்டா உனக்கு?
சரி சொல்லு பார்ப்போம்.
சரி, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் தானே, அதனால் வந்துட்டு கிறிஸ்மஸ் பற்றின ஒரு கதையை உனக்கு சொல்கிறேன். இப்போ வந்துட்டு வெளியூர்லலாம் நிறைய பேர் வேலை செய்வாங்கள்ல, தங்கி வேலை செய்வாங்க, இல்லை சப்போஸ் படிப்பாங்க, ஏதோ ஒன்று. ஒருத்தர் வந்துட்டு ஊரில் இருந்துட்டு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனுக்காக வந்துட்டு ஊருக்கு வராரு. வெளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் வராரு. அவரை பிக்கப் பண்ணுறதுக்கு வந்துட்டு ஆள் வரத்துக்கு லேட் ஆகுது. ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணதுனால வந்துட்டு அவருக்கு ரொம்ப பசிச்சிருது. அதனால் வந்துட்டு அங்கே ஏதோ இட்லி அந்த மாதிரி வாங்கி சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சி வாங்கி சாப்பிட்லான்னு உட்கார்றாரு பிளாட்ஃபார்மில். அங்கே பார்த்தீங்கன்னா கீழே வந்துட்டு ஒரு குட்டி பையன் வந்துட்டு ரொம்பவே அப்படியே சுருங்கி அப்படியே கால்லாம் அப்படியே சுருங்கி படுத்துட்ருக்கான். இதை அவன் இவன் அதை வந்துட்டு மைண்ட் பண்ணாமல் அவர் பண்ணி சாப்பிட்லான்னு போகிறாரு. இவர் பேப்பரை பிரிக்கிற சவுண்ட் கேட்டவுடனே அந்த குட்டி பையன் வந்துட்டு அவர் பக்கத்தில் வந்து நின்றுட்டான். இவனுக்கு வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகிடுது. என்ன வேணும் உனக்கு, எதுக்கு இங்கே நிற்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த பையன் வந்துட்டு, அண்ணா நான் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கும் கொஞ்சம் தாங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு உடனே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு இதை கீழே வச்சுட்டு அவன் ஆக்சுவலி பிக் பிஸ்கெட் அந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் வந்துட்டு எடுக்க போகிறான். பட் இந்த குட்டி பையன் வந்துட்டு ரொம்ப பசியில் இருந்ததுனால அவனுக்கு தெரியாமல் அதை அப்படியே எடுத்து சாப்பிட்டுறான். உடனே இவனுக்கு கோவப்பட்டு, எடுத்து சாப்பிட்டியா இதையே, சரி போய் சாப்பிட்டு தொலை அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பாட்டில் வச்சுருப்பான் இல்லையா, இந்தா இதையும் குடிச்சிக்கோ நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திட்டிடுவான். அந்த குழந்தையும் வந்துட்டு பசியில் வந்துட்டு சாப்பிட்டுட்டு திரும்பி போய் அந்த இடத்துலயே படுத்துக்கும். இவனுக்கு அதை பார்த்த உடனே வந்துட்டு ரொம்பவே கஷ்டமாயிடும், ரொம்பவே கில்ட்டி ஆகிடும். இப்படி திட்டிட்டோமே, ஒரு சின்ன பையன் தானே, அவனுக்கும் ரொம்ப பசிச்சிருக்கும் தானே, இன்னைக்கு ஒரு நாள் ட்ராவல் பண்ணதுக்கே எனக்கு பசிக்குது, அவன் ரெண்டு நாள் குழந்தை சாப்பிடாம வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு அந்த சின்ன பையன்கிட்ட போயிட்டு பேசுகிறான். என்னடா உனக்கு வந்துட்டு சாப்பாடுலாம் டெய்லி கிடைக்காதா அப்படின்னு சொல்லி பேசுகிறான். அந்த குட்டி பையன் வந்துட்டு, எப்படின்னா எனக்கெலாம் கிடைக்கும், எனக்கு யார் இருக்கா, எப்பயாச்சும் தான் கிடைக்கும், அதுவும் சில நேரத்தில் கெட்டு போயிருக்கும், எப்பயாச்சும் தானே நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிடும். சரிடா, இந்த கிறிஸ்மஸ்க்கு நான் வேணா உன்னை என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகட்டுமா, நான் உனக்கு ட்ரெஸ்லாம் வாங்கி தரேன், நீ அங்கே நல்லா சாப்பிடலாம், அதுக்கப்புறமா நான் ஊருக்கு போகும்போது உன்னை கூட்டிகிட்டு வந்து இங்கேயே விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவான். அந்த குட்டி பையனும் வந்துட்டு சரிண்ணா நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக வந்துட்டு அவர் கூட வந்துட்டு போகிறான். போகிற போயிட்டே இருக்கும்போது ரெண்டு பேரும் வந்துட்டு அவன் கேட்குறான், உனக்கு என்ன ட்ரெஸ் வேணும்னு சொல்லு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிடு. இந்த குட்டி பையன் வந்துட்டு, ஏஞ்சல்ஸ்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்ண்ணா, அதனால எனக்கு ஏஞ்சல் ட்ரெஸ் வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஏஞ்சல் ட்ரெஸ்ஸா, எதுக்குடா ஏஞ்சல் ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இல்லைன்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்காதா, உங்களுக்கு அதிலலாம் நம்பிக்கை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்பான். சரிடா எனக்கு எதுவும் நம்பிக்கை இல்லை, ஏஞ்சல் ட்ரெஸ் தானே வேணும், சரி வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறான். ஆக்சுவலாக அந்த குட்டி பையன் யார் தெரியுமா?
ஏய், எனக்கு தெரியும், அந்த குட்டி பையன் ஏஞ்சல் தானே?
Yes, he is an angel. பரவாயில்ல, கதையை ஒழுங்காக தான் கவனிச்சிருக்க போல. சரி, இப்போ இதுக்கான மாரல் என்ன தெரியுமா?
ஆ, இது எனக்கு தெரியும். ஆனால் எந்த சாப்டர்னு தெரியல. பைபிளில் அந்நியரை உபசரிக்கிறது தேவ தூதரை உபசரிக்கிற மாதிரி வரும். ஆமாம் தானே?
பரவாயில்ல, ஒரு வழியாக கான்செப்டை புரிஞ்சுட்டேன். அது எ எபிரேயர் தேர்ட்டீன் டூவில் வரும், பாரு எடுத்து.
ஆ, தோ எடுத்துட்டேன். படிக்கவா? அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதினாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு. ஓகேடி, ரொம்ப thanks. இந்த மாரல் சொல்லி நான் முடிச்சிருவேன் இந்த கதையை.
இதில் இந்த மாரல் மட்டும் இல்லை, இன்னொரு ஒரு மாரலும் இருக்குது. ஆக்சுவலி இந்த கதையை டீப்பாக பார்த்தீங்கன்னா ஏஞ்சலை தாண்டி இதில் இன்னொரு ஒரு மாரல் இருக்குது. ஓகே, நம்ம யூஸ்வலாக கிறிஸ்மஸ் எப்படி செலிப்ரேட் பண்ணுவோம்?
ஆ, என்ன பண்ணுவோம்? கிறிஸ்மஸ் ட்ரீ வாங்குவோம். அதுக்கப்புறம் ஸ்டார்ஸ்லாம் வெளியில் தொங்க விட்டு கட்டி வைப்போம். அதுக்கப்புறம் ட்ரெஸ்லாம் எடுப்போம் கிறிஸ்மஸ்க்காக. அதுக்கப்புறம் சர்ச்சுக்கு போவோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஸ்வீட்டு கேக்ஸ்லாம் கொடுப்போம். அப்புறம் என்ன பண்ணுவோம்? ஆ, பிரியாணி செய்வோம். இதுதானே? இப்படி தான் நம்ம பண்ணுவோம், இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவோம்.
ஆமாம், எப்போவுமே நம்ம இப்படி தானே செலிப்ரேட் பண்ணுவோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஸ்வீட்டு கேக்லாம் தரோம் இல்லையா? அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் நம்மள மாதிரி ட்ரெஸ் எடுத்திருப்பாங்க, ட்ரீ வச்சுருப்பாங்க, ஸ்டாரு, அவங்களும் இதே மாதிரி கேக்கு ஸ்வீட்ஸ் எல்லாமே வாங்கியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல நாள்லேயும் பார்த்திங்கன்னா எத்தனையோ பேர் வந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல சாப்பாடு இல்லாமல், இருக்கிறதுக்கு இடமே இல்லாமல் ரயில்வே ஸ்டேஷனில் பிளாட்ஃபார்ம்ஸ்லலாம் இருக்கிறாங்கல்ல. அவங்களுக்கு வந்துட்டு இந்த எல்லா நாளும் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு ஏதாவது ஃபுட்டோ அந்த மாதிரி வாங்கி தர முடியலனாலும் இந்த கிறிஸ்மஸ் அக்கேஷன்லையாச்சும் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு ஃபுட்டை வந்துட்டு அவங்களுக்கு வாங்கி தந்தோம்னா அவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க, நம்மளுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ஏசப்பாவும் நம்மளை பார்த்துட்டு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுவார். ஸோ நம்ம இந்த கிறிஸ்மஸை கஷ்டப்படுறவங்களுக்கு ஃபுட் வாங்கி கொடுத்து நம்மளால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப் பண்ணி செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிடு. என்ன சொல்கிற?
ஓகேடி, இதுவே நல்ல ஐடியாவாக இருக்குது. நான் இதை சொல்லியே முடிச்சிடுறேன். Okay, bye D.
ஹே, எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்ல மறந்துட்டேன். Merry Christmas.
Merry Christmas.
தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். Thank you.